NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான விஷயம் என்ன? அதாவது 2025ஆம் ஆண்டு ஆனி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு செயல்பாடுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆனி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ஆனி மாதம் என்ன கிழமையில் பிறக்கப்படுகிறது, என்ன நட்சத்திரத்தில் வருகிறது என்பது பார்க்கும்பொழுது, ஆனி மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஆனி 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள். ஞாயிற்றுக்கிழமை நாளே சிவபெருமானுடைய ஒரு மிகப்பெரிய பிரகாசம் கிடைக்கக்கூடிய நாள். இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் சிவ வழிபாடு, சிவபெருமானை எவ்வளோ தூரம் நீங்கள் முழுமையாக முழு மனதுடன் பிரார்த்தனை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விஷயங்களை நீங்கள் முழுமையாக பெற முடியுங்கிறது கருத்து. அதே போல் இங்கே இன்னொரு விஷயமும் இண்டிஷன் ஆகுது. என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை சிவனுடைய நாள்னு சொல்லிட்டோம். ஏன்னா சூரியனுடைய நாள் தான், சிவனை தான் மெயினாக வழிபாடு செய்வோம். அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம். அப்போ இந்த 2025 ஆனி மாதத்தில் முழுமையாக சிவனுடைய முழுமையான ஆதிக்கமும் அதே போல் நம்முடைய பெருமாளுடைய முழுமையான ஆதிக்கமும் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சளவு நீங்கள் இந்த மாதத்தில் சிவபெருமாளையும் சரி பெருமாளையும் சரி மனசார வழிபாடு செய்யுங்க. நிறைய மாற்றங்களை நீங்கள் உறுதியாக உணர முடியும். திதி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. கிருஷ்ண சதுர்த்தி திதியில் திதி வந்து ஆரம்பிக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மிகப்பெரிய ஒரு மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு எடுக்கும்போது கோவில்கள் வழிபாடுகளுக்கு சிறந்த மாதம். அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆனி மாதத்தில் தான் அம்மன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக போயிருக்கும். எல்லா கோயில்களையும் பாருங்களேன், ஒவ்வொரு ஏரியா வாய்ஸாக எப்படி ஆடி மாதத்தை சிறப்பாக கொண்டாடுறாங்களோ அதுபோல் ஆனி மாதத்தையும் இறை வழிபாடுகளுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதில் ஒரே ஒரு கேள்வி இருக்குது. என்ன கேள்வினா, எல்லாருமே வந்து கேட்குறாங்க, சார் ஆனி மாதம் வீடு மாற்றலாமா?
ஆனி மாதம் வாடகை வீடோ இல்லை ஒத்திக்கோ வீடு மாறி போகலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்காங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஆனி மாதத்தில் மட்டும் தயவுசெய்து வீடு மாற்றம் செய்வதை தவிர்த்து விடுங்கள். ஆடி 18க்கு அப்புறம் வேணால் நீங்கள் வீடு மாறுறது ரொம்ப சிறப்பு. இப்போ ஆனி மாதம் வீடு மாறக்கூடாது. சரி, வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் எடுக்கலாமா? புதிய வீடு கட்டணும்னு பார்த்துருக்கோம், இடம் வாங்கி போட்டோம், வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுக்கலாமானா அதையும் தவிர்ப்பது நல்லது. புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சியோ அல்லது புதிய வீடு பால் காய்ச்சுறதையோ தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்கிறது நம்மளுடைய கருத்து. சரி, இந்த ஆனி மாதம் பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வியாழக்கிழமை வருது. ஆனி மாதம் கரெக்டாக வியாழக்கிழமை வருதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வழிபாடுகளுக்கு சிறந்தது. இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை வரனால சித்தர்கள் வழிபாடு அன்னைக்கு எல்லாருமே பண்ணுங்கள். உங்கள் பக்கத்தில் உள்ள சித்தர்கள் சீவசமாதி அடைந்த இடங்களில் போய் மனசார வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம சம்பந்தப்பட்ட எந்த செயல்பாடாக இருந்தாலும் உங்களை மாற்றி அமைத்து உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதே போல் இந்த ஆனி மாதத்தில் அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா ஆனி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஆரம்பித்து 11ஆம் தேதி மாலை வரையும் இருக்கிறது. அப்போ நீங்கள் அமாவாசைக்கு எப்போ திதி கொடுக்கலாம் அப்படின்னா 11ஆம் தேதியை செலக்ட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய உதயம் கரெக்டாக வரும்போது அமாவாசை இருக்கிறது தான் சிறப்பு. அப்போ நீங்கள் ஆனி மாதத்தில் திதி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க 11ஆம் தேதியை பயன்படுத்திக் கொள்வது மிகப்பெரிய சிறப்பு என்பதை பார்க்குறோம். சரி, இப்போ இந்த கிரகங்களுடைய தன்மைகளை வச்சு தான் நம்ம ஆனி மாதத்தை நிர்ணயம் செய்கிறோம். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் எங்கே இருக்குது, அந்த கிரகங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? இந்த ஆனி மாதத்தில் கோச்சார கிரகங்களாகிய நம்மளுடைய கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திலும், குரு பகவானும் புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பார். அதே போல் ராகு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலும், அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவானும், ராசியின் அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் பகவான் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு ஆனி மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் சென்று வருவார் என்பது கணக்கு. சரி, இந்த கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் அப்படிங்கும்போது ரிஷப ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தங்களுடைய பொருளாதார விஷயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு வாக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு பணம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய முயற்சிகள் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. ஆனால் அந்த பொருளாதாரத்தை தக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை யார்கிட்ட இருக்குது? உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே உங்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய குணம் என்னென்னா, ஒரு அன்பை காட்டுறேன், ஒரு பாசத்தை காட்டுறேன், நீங்கள் தான் ரொம்ப நல்லவங்க, உங்களை மாதிரி உண்டா இந்த உலகத்தில், உண்மையான அன்பை காட்டுறது நீங்கள் தான் அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், யோசிக்கவே மாட்டீங்க. வச்சுக்கோங்க, என்கிட்ட இருக்க பணத்தையும் வச்சுக்கோங்க, என் வீட்டில் இருக்க பணத்தையும் நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருவீங்க. ஸோ அப்புறம் கொடுத்துட்டு உங்களுடைய தேவைக்கு நீங்கள் பணம் தேடும் போது கிடைக்காது. அது மிகப்பெரிய கஷ்டம் இல்லை. ஸோ அதனால் இந்த மாதத்தில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் முடிந்த அளவு உதவிகள் என்று வந்தால் ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க, ஒரு வேளை சாப்பாடு மட்டும் கொடுங்க. வாங்க உட்காருங்க, வீட்டில் சாப்பிடுங்க, போய்கிட்டே இருங்க. இல்லை கடையில் வாங்கி தானே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் செய்யுங்க. மேக்சிமம் பணம் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். பணம் கொடுத்தீங்கன்னா திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தொழிலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரிஷபராசிக்காரங்க தொழில் பண்ணிக்கிருக்கீங்க அப்படின்னா தொழிலில் இரட்டைத்தன்மை இருக்கும். அதாவது லாபம் வர மாதிரி இருக்கும், ஓரளவுக்கு வரும். ஸோ அந்த லாபம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம் வந்து ஏதாவது ஒரு தேவையில்லாத நபர்கள் மூலமாக விரயமாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்கன்னா இந்த ஆனி மாதத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக ப்ராப்பராக யோசிச்சு செஞ்சீங்கன்னா முழுமையான வெற்றி கிடைக்கும், நல்ல விதமான மாற்றம் கிடைக்கும். அப்போ புதிய தொழில் தொடங்கலாமா வேண்டாமா அப்படி ஒரு கேள்வி வைப்போம்ல. புதிய தொழில் துவங்கலாம், ஆனால் அதற்கான முயற்சிகள் வேணால் எடுக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த தொழிலோட சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக தெளிவாக துல்லியமாக அதில் ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம். ஆனால் அட்வான்ஸ் கொடுப்பதோ அல்லது அதை செயல்படுத்துவதற்கு ஒரு ரூம் பார்த்து செயல்படுத்துவதோ, ஒரு ஆஃபீஸ் ரூமோ இல்லை ஒரு கடையோ பிடிச்சி நடத்துவதற்கான புதிய முயற்சி எடுத்தீங்கன்னா லாக் ஆயிடுவீங்க. அதை வந்து முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களை கோபப்படுத்தி பார்க்கணுன்னு உங்கள் கூட இருக்க கூட்டாளிகள் ஆசைப்படுவாங்க. கொஞ்சம் சீண்டி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் யார் என்ன பண்ணாலும் சரி, போ போ போட்டால் நாங்கள்லாம் பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் நகர்ந்து சென்றுங்க. அவங்கள்ட்ட விவாதம் தொடர வேண்டாம். ஏன்னா உங்களை கோவப்படுத்தி பார்த்து அதில் குளிர்காயறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் கவனம் செலுத்திட்டு, உங்களுடைய தொழிலை மட்டும் கவனம் செலுத்திட்டு கரெக்டாக ப்ராப்பராக இருந்தீங்கன்னா வெற்றிகள் உண்டு. நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களில் குடும்ப தலைவிகளுக்கு, அதாவது பெண்களுக்கு, கல்யாணம் முடித்த பெண்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் உண்டு அப்படின்னா, உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் மறுபடியும் கிடைக்கும். அப்போ அங்கீகாரம் கிடைக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுமையை சுமக்கணும். இதுதான் உண்மை. அங்கீகாரம் கிடைக்குது, அதாவது என்ன சொல்லணும்னா, எங்கே ஒரு அங்கீகாரம் அதிகமாக கிடைக்கிறதோ அங்கே தான் ஆபத்தும் சம்டைம் வருகிறது என்பது உண்மை. ஸோ அப்போ கிரீடத்தை வைக்கிற மாதிரி வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்புகளை கொடுப்பாங்க, உங்களை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்துவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்கள் அதுக்கு தயாராக இருக்க வேண்டிய காலகட்டம். ஸோ முடிஞ்சளவு உங்களால் அந்த ஒவ்வொரு விஷயம், மற்றவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் உங்களால் செய்ய முடிஞ்சால் மட்டும் அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்கள், வேண்டான்னு சொல்கிறத நாசுக்காக சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் பட்டுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சில நேரங்களில் உங்களை லாக் பண்ணிடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் மேபி உங்களால் அந்த அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் அதற்கான செயல்பாடுகளை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசி மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இலக்கு என்னங்கிறத ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிச்சுக்கோங்க. இதை செய்ய போகிறேன், இதை படிக்க போகிறேன், இத்தனை மணிக்கு ஸ்கூல் போகிறேன், இத்தனை மணிக்கு வருவேன், வந்துட்டு இத்தனை மணிக்கு டியூஷன் போவேன், மறுபடியும் படிப்பதற்கான நேரம் ஒதுக்குவேன் அப்படிங்கிறத டைம் பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதம் படிச்சிங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிங்களோ அந்த மதிப்பெண்ணை பெறுவீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஸோ பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி உண்டு. அதே போல் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களில் யாராச்சும் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கீங்கன்னா உறுதியாக அரசாங்கம் சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றி உண்டு. அரசாங்க டெண்டர் எடுக்கிறா இருந்தாலும் சரி, இல்லை அரசாங்கத்தில் ஒரு வேலைக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்க, பல எக்ஸாம் எழுதிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு அதில் ஃபைனலில் எண்டில் போய் டிஸ்டர்ப் ஆகி மார்க் எண்டில் கஷ்டப்படுறீங்க, எப்படியா வேலை வாங்கணுங்கிறது மட்டுமே உங்களோட லட்சியமாக வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்கள். அதற்கான கால அளவை கொஞ்சம் ஒதுக்கி நீங்கள் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கிரக ரீதியாக அரசாங்க பணிகள் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசாங்க பணியில் தான் இருக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருக்கோம்னா கிரகங்கள் ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருவும் சூரியனும் அமர்ந்து இரண்டாம் இடத்த அதிபதி புதனும் அமர்ந்திருக்கிறார். ஸோ ஆனால் இந்த மாதம் எண்டு வரையும் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், புதன், குரு இந்த கிரகங்கள் வந்து சாதகமாக இருப்பதனால உறுதியாக அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட முயற்சியில் வெற்றி உண்டு.
ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல உள்ள ராகுவை 10ஆம் இடத்த குரு பார்க்கார். ஸோ அப்போ உறுதியாக அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். குடும்ப பெண்களுக்கு மகிழ்ச்சிகளை சந்தோஷங்களை கொடுக்க போதுன்னு தெரிஞ்சிட்டோம். ஸோ அதே போல் நம்ம ரிஷபராசியில் உள்ள கலைஞர்கள், நடிகர் நடிகைகளுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதிப்பையும் ஒரு அங்கீகாரத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் சின்ன சின்ன தடைகள் வந்துச்சு அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயங்கள்லையுமே கிரகங்கள் ரீதியாக உங்களுக்கு நல்ல லாபங்களும் மதிப்பான புகழும் அன்பான செயல்பாடுகளும் பொருளாதார நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது உண்மை.